ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கப் கேக், நல்ல சுவையான சாஃப்டான கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 5 முட்டை எடுத்திருக்கேங்க. ஒவ்வொரு முட்டையாக உடச்சி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸில் காமிச்ச மாதிரி என் கைகளாலேயே பிரிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி 5 முட்டையும் பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போது முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நம்ம தனியாக பீட் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படி அடிச்சுக்கிறோன்னா அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும். மஞ்சக்கரு கலந்துட்டால் நல்லா ஃப்ளஃபியாக வராது. இப்போ மஞ்சக்கருவை நான் தனியாக பீட் பண்ணிக்கிறேன். பீட் பண்ணும்போது பாத்திரத்தோட ஓரத்தில் பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். பாருங்கள், முட்டை ரெண்டையும் நான் ஒன்றா கலந்துக்கிட்டேன். இப்போது மீடியம் மோட் லோ மோடில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ஒரு பவுல் நிறையா நம்மளுக்கு முட்டை பஞ்சு போல் கிடச்சிருக்கு. இப்போ முட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஐசிங் சுகர், அது கடைகளில் கிடைக்கும். இருந்தாலும் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். 1.75 கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். அது மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் கார்ன் மாவை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு ஜீனி நல்லா சாஃப்டாக வரும். இது ஒரு 4-5 தடவை பீட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போது சீனிகள் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக சேர்ந்துருக்கும். அதனால நான் நல்லா சலிச்சுக்கிறேன். அந்த கட்டிகளை கைகளாலேயே நல்லா உடச்சி விட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்க கரம்பையை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சீனி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் கேக் சாஃப்டாக வரும். அதை விஸ்காலையும் அடிக்கலாம், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் எக் பீட்டர் வச்சு சாஃப்டாக நல்லா வெண்ணெயை அடிச்சுக்கிட்டேன். இப்போ ஐசிங் சுகரை வந்து நான் திரும்பவும் மெஷர் பண்ணி ஒரு 1.75 கப் எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்க ஐசிங் சுகரை இப்போ வெண்ணெயோடு சேர்த்து பீட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணணுங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகும். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் பீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் பொறுமையாக பண்ணால் அருமையான கேக் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ முட்டையும் அதோடு சேர்ந்து கலந்து நான் பீட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பீட் பண்ணும்போது நல்லா பிசு பிசுன்னு வரும், ஓரங்கள்லாம் அப்படியே ஒதுங்கிரும். அதனால் கரண்டியை வச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் 1.5 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு கேக்கில் முட்டையோட ஸ்மெல் இருக்காது. உங்களுக்கு வேறு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த எசன்ஸை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போது வெண்ணெய், முட்டை, ஐசிங் சுகர் கலந்து அந்த பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு. அடுத்து மாவு ரெடி பண்ணுறதுக்கு மைதா மாவு 1.75 கப் எடுத்திருக்கேன். அதோட 2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணுறேன். ஒரு பிஞ்சு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த மாவை சல்லடையில் 2 தடவை கூட போட்டு சலிச்சுக்கோங்க, அதான் முக்கியம். அப்போ தான் கேக்கு எந்த ஒரு கிராக்ஸும் இல்லாமல் ரொம்ப நல்லா ஃப்ளஃபியாக வரும்.
இது சிலிக்கோனில் செஞ்ச ஸ்பேச்சுலா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை சாஃப்டாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாவை பேஸ்ட்டோட கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து ஒரே டைரெக்ஷனில் நம்ம சுற்றி அப்படியே கிளறணும். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி கிளறினீங்கன்னா கேக் வந்து சாஃப்டாக கிடைக்காது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறுங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். பாருங்கள், நல்லா கேக் மாவு கன்சிஸ்டன்சியாக வந்திருக்கு. இப்போது கேக் மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்க கிண்ணங்கள் பாத்திரம் வச்சு நம்ம கேக் செய்ய போகிறோம். கிண்ணங்கள் மேலே கப் கேக் பேப்பரை விரிச்சு முக்கால்வாசிக்கு நான் மாவு ஃபில் பண்ணிக்கிறேன்.
வச்சுக்கோங்க.
ஃபுல்லாக ஃபில் பண்ணோம்னா கேக் வந்து மேலே எலும்பி வர இடம் இல்லாமல் போயிடும். பாத்திரத்தில் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரத்துக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு ஒரு 10 நிமிஷமாவது அதை ஹீட் பண்ணிக்கணும். வெறும் பாத்திரமாகவும் வச்சுக்கலாம், இல்லை மணல் அல்லது கல்லுப்பு போட்டு கூட நீங்கள் ஹீட் பண்ணி அந்த ஸ்டாண்டை வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேக்கை தட்டோடு தூக்கி அந்த ஸ்டாண்டு மேலே வச்சு ஒரு பேசன் வச்சு மூடிக்கிறேன். இடையில நீங்கள் அடிக்கடி திறந்து திறந்து பார்க்கக்கூடாது, இல்லாட்டி கேக் வந்து ஃப்ளஃபியாக வராது. வேகிறதுக்கு 40லேருந்து 50 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே க்ரீம் ரெடி பண்ணிக்குவோம். நான் இன்றைக்கி பட்டர் ஐசிங் பண்ண போகிறேங்க. அதான் பட்டர் வச்சு க்ரீம் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு 100 கிராம் வெண்ணெய் எடுத்திருக்கேன். திரும்பவும் ஐசிங் சீனி ரெடி பண்ணி ஒரு 1.75 கப் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெண்ணெயில் சேர்த்து கிளறிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் க்ரீம் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், கிளறினோடனே க்ரீம் எப்படி நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு. உதறினா கூட கீழே விழலை. ரெடி பண்ணி வச்ச க்ரீமை 4 பங்காக பிரிச்சுக்கிறேன். கடைகளில் ஃபுட் கலர்ஸ் விற்கும். அதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட கலரை வாங்கி நீங்கள் க்ரீம் தயாரிக்க கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ப்ளூ கலர் ஒரு சொட்டு விட்டு அதோட 2 சொட்டு தண்ணி விட்டு கலந்து ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணி கலக்கிறேன். பாருங்கள், ப்ளூ கலர் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பிங்க் கலர் அதே மாதிரி கலக்கிறேன். அழகான பேபி பிங்க் கிடச்சிருச்சு. அடுத்து க்ரீன் கலர் பாருங்கள், ஆப்பிள் க்ரீன் கலர் கிடச்சிருச்சு. இப்போது கேக்கும் நல்லா வெந்துருச்சு. கத்தியை வச்சு உள்ளே குத்தி பார்க்குறேன். பாருங்கள், மாவு ஒட்டவே இல்லை. நல்லா உப்பலான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் பிரித்து அதை பிச்சு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு அமுக்கி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. சூப்பரான கேக் ரெடிங்க. இப்போது நம்ம க்ரீம் கோட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணுறோம். 2 ஸ்பூன் சீனியோட கொஞ்சம் தண்ணி கலந்து கேக் மேலே கோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் க்ரீம் நல்லா அதோட செட்டாகி நிற்கும். இல்லாட்டி கேக்கோட மேல் பகுதி ட்ரை ஆயிரும். இந்த கோன் வந்து கடைகளில் விற்கிது. அதில் நான் ஒயிட் கலர் க்ரீம் ஃபில் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இப்போ டாப்பிங்ஸ்க்கு நான் இந்த ஃபேண்டசி வேர்மசிலி வந்து விற்கிது கடையில், நீங்கள் அதை வாங்கி தூவிக்கலாம். அதோடு நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டியும் வச்சுருக்கேன். இப்போது அதே மாதிரி சில்வர் பால்ஸ் விற்கிது, அதுவும் போட்டுக்கலாம். இல்லாட்டி ஸ்பார்க்லிங் ஸ்மால் பால்ஸ் இந்த போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டு நீங்கள் டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கப் கேக் ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, ரெடி ஆகிடுச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாச்சு. பாருங்கள், கிறிஸ்மஸ் சீசன். ஸோ நான் கிறிஸ்மஸ் தாத்தா வச்சு டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இப்போது நல்லா அருமையான கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கேக் ரெடி ஆகிடுச்சு.
இந்த சூப்பரான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்திப்போம்.